மகாலட்சுமி அம்சமான கோமதி சக்கரத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்தால் என்ன பயன்? குஜராத் மாநிலம் துவாரகாவில் உள்ள கோமதி நதியில் அதிகமாக கோமதி சக்கரம் கிடைப்பதால் இதை மக்கள் பூஜை அறையில் வைத்து வணங்குகின்றனர். இதனால் என்ன பயன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மனித குலமாகிய எமக்கு பாவங்களிலிருந்து விடுபட மகான்கள் பல வழிபாடுகளையும் இறையருள் பெற்றுத்தரக்கூடிய சாதனங்களையும் அடையாளம் காட்டியதோடு அவற்றை எவ்வாறு தக்க வழியில் பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அதில் ஒன்று தான் கோமதி சக்கரம். இது சங்கம் மாதிரியான ஒரு வகை சின்னக்கல். குஜராத் மாநிலம் துவாரகால இருக்கக்கூடிய கோமதி நதியில அதிகமாக கிடைக்கிறதுனால இந்த பெயர் வந்திருக்கு. துவாரகா கல், விஷ்ணு சக்கரக்கல், நாராயணக்கல், திருவலஞ்சுழிக்கல் அப்படின்னு இதுக்கு பல பெயர்கள் இருக்கு. கோமதி சக்கரத்தை வணங்குறது மூலமா அயோத்தி, மதுரா, ஹரித்வார், காசி, காஞ்சிபுரம், அவந்திகா அப்படின்னு கூடிய உஜ்ஜயினி, துவாரகை ஆகிய முக்தி தரக்கூடிய 7 தலங்களை வணங்கின பலன் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.